إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. புகழனைத்தும் எம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய வல்ல இறைவன் அல்லாஹ் தஆலாவுக்கு அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் எமக்கு நேர்வழி காட்ட வந்த எம் உயிரிலும் மேலான இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிலேயும் அவர்களது குடும்பத்தார்கள், தோழர்கள், மறுமை வரை அவர்களை பின்பற்றக்கூடிய அனைத்து நல்லடியார்கள் மீதும் உண்டாவதாக. புனிதமிக்க ஜும்மா கடமை நிறைவேற்ற வந்திருக்கக்கூடிய அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எமது எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் படைத்தவன் அல்லாஹ் தஆலாவை அஞ்சி அவனது ஏவல்களை எடுத்தும் விலக்கல்களை தவிர்ந்தும் கொள்வதாக கொள்ள வேண்டும் என முதலில் எனக்கும் அதற்கப்பால் உங்களுக்கும் நான் நல்லுபதேசம் செய்து கொள்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா எங்களுக்கு நிறைய அருட்கொடைகளை, நிஅமத்துக்களை தந்திருக்கின்றான். வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா.
அல்லாஹ் அவனுடைய அருட்கொடைகளை நீங்கள் கணக்கிட முயற்சித்துன்னு சொன்னால் அதனை உங்களால் மட்டிட முடியாது, எண்ணிவிட முடியாது என்று அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். அந்த அளவுக்கு அதிகமான அருட்கொடைகளை, நிஅமத்துக்களை அல்லாஹ் தாலா எங்களுக்கு தந்திருக்கின்றான். அந்த நிஅமத்துக்களிலே மிக பெருமதியான நிஅமத் என்னென்று சொன்னால், அவனால் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய காலம், நேரம் என்பது மிக முக்கியமான ஒரு நிஅமத்தாக அல்லாஹ் தாலா சுட்டி காட்டியிருக்கின்றான். வக்து என்று நேரம் என்பதை குறிக்கக்கூடிய இந்த அரபு சொல் அல் குர்ஆனிலே பல இடங்களிலே பல வடிவங்களிலே இந்த சொல்லை அல்லாஹ் தாலா பயன்படுத்தியிருக்கின்றான். நேரம் என்பது குறிக்கு பதிலாக இந்த நேர காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அல்லாஹ் தாலா அதனுடைய முக்கியத்துவத்தை கருதி அந்த நேரங்களிலே பல வகையான பல நேரங்களை பலவிதமான அமைப்பில் அல்லாஹ் தாலா சுட்டி காட்டியிருக்கின்றான். வருடங்கள் என்பதை குறிக்கக்கூடிய சொற்கள், அதே போன்று மாதத்தை குறிக்கக்கூடிய சொற்கள், நாட்களை குறிக்கக்கூடிய சொற்கள், இவ்வாறு இந்த சொற்களை பயன்படுத்தியதற்கு பின்னால் ஒரு நாளிலே இருக்கக்கூடிய முக்கியமான நேரங்களை அல்லாஹ் தாலா வகைப்படுத்தி அதனையும் குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்லியிருக்கின்றான். அதிகாலை நேரம், அதே போன்று முற்பகல் நேரம், பகல் நேரம், பிற்பகல் நேரம், மாலை நேரம், இரவு நேரம் என்று இந்த முக்கியமான நேரங்களை அல்லாஹ் தாலா குர்ஆனிலே பல இடங்களிலே சுட்டி காட்டியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நேரத்துடைய முக்கியத்துவம் என்னென்று சொன்னால், முக்கியமாக அல்லாஹ் தாலா ஒரு மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிக பெரிய சொத்தாக, அருளாக இந்த நிஅமத் இருக்கின்றது. இந்த நிஅமத்தில் இருக்கக்கூடிய முக்கியம் என்னென்னு சொன்னால், இந்த நிஅமத்தில் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட அத்தனை மனிதர்களும் சமமாகத்தான் இருக்கின்றார்கள். இந்த நிஅமத், சில நிஅமத்துக்கள் இருக்கின்றன, வாலிபர்களுக்கு கிடைக்கும், வயோதிபர்களுக்கு கிடைக்க மாட்டாது. சிறியவர்களுக்கு கிடைக்கும், பெரியவர்களுக்கு கிடைக்க மாட்டாது. அதாவது வசதியுள்ளவர்களுக்கு, செல்வந்தர்களுக்கு கிடைக்கும், வலிய எரியவர்களுக்கு கிடைக்க மாட்டாது. ஆனால் அல்லாஹுடைய இந்த நிஅமத் இருக்கின்றது, இதில் அனைத்து மக்களுமே சமம். அது செல்வந்தர்களுக்கும் இந்த நிஅமத் இருக்கின்றது, ஏழைகளுக்கும் இந்த நிஅமத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அதே போன்று படித்தவர்கள், படிக்காதவர்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் என்ற யாருக்கும் எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல், வித்தியாசம் இல்லாமல் அல்லாஹ் தாலா இந்த நிஅமத்தை எங்களுக்கு தந்திருக்கின்றான். அப்படிப்பட்ட பெரிய ஒரு நிஅமத் என்று சொன்னால், அந்த நிஅமத்துடைய முக்கியத்துவத்தை நாங்கள் மிகவும் தெளிவாக விளங்கி புரிந்து அதன் பிரகாரம் நாங்கள் எங்களுடைய கால நேரங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய இந்த நிஅமத் எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை பற்றி நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் அல் குர்ஆனிலே இந்த அல்லாஹுடைய நேர காலங்களை வைத்து அல்லாஹ் பல இடங்களிலே சத்தியம் என்று சொல்லியிருக்கின்றான்.
வல் ஃபஜ்ரி, அதே போன்று காலத்தை பொதுவாக வச்சு வல் அஸ்ரி, அதே போன்று வந்து வல்லைலி வன்னஹாரி வல்லுஹா என்று இந்த கால நேரங்களை அல்லாஹ் தாலா வைத்து இங்கே சத்தியமிட்டு சொல்லியிருப்பது அந்த கால நேரங்கள் எந்த அளவுக்கு பெருமதியானது என்பதை சுட்டிக்காட்டும் முகமாக இருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த கால நேரங்கள் எந்த அளவுக்கு அல்லாஹுடைய பெரிய நிஅமத்தாக இருக்கின்றதோ அதே அளவுக்கு அது பொறுப்பு வாய்ந்ததாகவும் இருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய காலங்களை நேரங்களை எவ்வாறு செலவழித்தோம் என்பது பற்றி அல்லாஹ் தாலாவிடத்திலே பதில் சொல்லாமல் எங்களுடைய கால்கள் நகர மாட்டாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸில் நாங்கள் பார்க்கின்றோம். நபி அவர்கள் சொன்னார்கள், லா தஸூலு கதமா அப்தின் யௌமல் கியாமத்தி ஹத்தா யுஸ்அல அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னா. ஒரு மனிதனுடைய இரண்டு பாதங்களும் நாளை மறுமையிலே நகர மாட்டாது, அசைய மாட்டாது. எதுவரை என்று சொன்னால் தன்னுடைய வாழ்நாளை பற்றி அதனை எதிலே கழித்தான், அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த வாழ்நாளை, கால நேரத்தை, வாழ்க்கையை எதிலே கழித்தான் என்பதை பற்றி வினவப்பட்டு அதற்குரிய சரியான பதிலை சொல்லாமல் அவனுடைய எந்த ஒரு அடியானுடைய கால்கள் இரண்டு பாதங்களும் அந்த இடத்தை விட்டும் நகர மாட்டாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ஹதீஸை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த கால நேரங்களிலே முக்கியமான ஒன்று தான் மக்கள் பல வகையாக இந்த கால நேரங்களை பயன்படுத்துகின்றார்கள். சிலர் அளவுக்கு அதிகமான வேலைப்பளுவின் காரணமாக அந்த உரிய நாட்களிலே உரிய நேரங்களிலே தங்களுடைய எல்லா வேலைகளையும் செய்து முடிக்க முடியாத அளவுக்கு சிரமப்பட்டு கொண்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சிலரையும் நாங்கள் பார்க்கின்றோம். இன்னும் சிலர் இருக்கின்றார்கள், அவர்களுக்குரிய அதிகமான வேலைப்பளுகள் இல்லாமல் அதிகமான ஓய்வு நேரங்களினால் சோதிக்கப்படக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். இந்த ஓய்வு நேரம் என்பது அல்லாஹ் தாலா இந்த ஓய்வு நேரத்தையும் சில மனிதர்களுக்கு தந்திருக்கின்றான். அவனுடைய இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி நல்ல வழியிலே செலவிடுவதற்காக வேண்டி. ஆனால் இந்த ஓய்வு நேரம் மக்களால் மிகவுமே அதாவது அலட்சியப்படுத்தப்பட்டு இந்த ஓய்வு நேரங்களினால் மக்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். நிஅமத்தானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ். அல்லாஹ்வுடைய இரண்டு நிஅமத்துகள் இருக்கின்றன. அந்த இரண்டு நிஅமத்துகள், இந்த இரண்டு அருட்கொடைகளிலேயும் மனிதர்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டு அவர்கள் நஷ்டவாளிகளாக ஏமாற்றப்பட்டு கொண்டு சரியாக பயன்படுத்த முடியாமல் இருக்கின்றார்கள் என்ற கருத்தில் நபி அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஒன்று அஸ்ஸிஹத்து வல் ஃபராக், ஒன்று உடல் ஆரோக்கியம், அடுத்ததாக வந்து ஓய்வு நேரம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இந்த நேரத்துடைய சிறப்பம்சம் அல்ல தனித்துவம் என்னென்று சொன்னால், அதாவது எங்களுக்கு தெரியும், நாங்கள் அனைவருமே அறிந்த விடயங்கள் தனிவைகள். நேரம் என்பது மிகவும் வேகமாக சுழன்று செல்லக்கூடிய ஒன்று, எங்களுக்காக வேண்டி காத்திருக்க மாட்டாது. நபி அவர்கள் சொன்னார்கள், மறுமை நெருங்கக்கூடிய நேரத்தில் இன்று நாங்கள் மிகவும் அதிகமாக உணரக்கூடிய விஷயங்களில் ஒன்று தான் அதிகமான மக்கள் புலம்பக்கூடிய விஷயம் என்னென்றால், எங்களுக்கு ஒன்றுக்கும் நேரம் இல்லை, எங்களுக்கு நேரம் இல்லை. அன்றைய சஹாபாக்களுடைய காலத்தில், நபிமார்களுடைய காலத்தில் இருந்த அதே 24 மணித்தியாலங்களும் தான் ஒரு நாளைக்கு அல்லாஹ் தஆலா இன்றும் வைத்திருக்கின்றான். ஆனால் அன்று அந்த குறிப்பிட்ட நாளிலே பல விடயங்களை அவர்கள் சாதித்தார்கள். இன்று எங்களுடைய அதிகமானவர்களுடைய பேச்சு என்னென்றால் ஒன்றும் செய்ய நேரமில்லை, நேரம் வேகமாக சென்றுவிடும் என்பதாக. உண்மையில் இது மறுமைக்குரிய அடையாளங்களிலே ஒன்றாக நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எத்தகாரபு ஜமான், காலங்கள் அவ்வாறு சுருங்கி எந்த அளவுக்கு என்றால் ஒரு மாதம் போவது ஒரு வாரம் போவதை போன்றும், ஒரு வாரம் செல்வது ஒரு நாள் செல்வதை போன்றும் இருக்கும் என்பதாக நபி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இன்றைய காலத்தை பொறுத்தவரையில் விசேஷமாக நேரம் என்பது மிகவும் வேகமாக செல்லக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அடுத்ததாக ஒரு மனிதன் அவனிடத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களிலே மிகப்பெரிய சொத்து இந்த நேரம்தான். அந்த நேரத்துக்கு மாற்றீடாக அது சென்று விட்டேன்னு சொன்னால் அதனை ஒருபோதுமே எங்களுக்கு பணத்தினால் மீண்டும் ஈடு செய்ய முடியாது. எங்களுக்கு பணம் சம்பாதிப்பதற்காக வேண்டி நேரம் தேவைப்படுகின்றது. எங்களுக்கு பணத்தை சம்பாதிக்க கால நேரம் தேவைப்படுகின்றது. ஆனால் அந்த கால நேரத்தை அதே பணத்தை வைத்து எங்களுக்கு வாங்க முடியாது. அந்த கால நேரம் எங்களை விட்டும் சென்று விட்டால் ஒரு நாளுமே திரும்பி வர மாட்டாது. சென்று விட்டு அந்த நேரங்களுக்காக வேண்டி, காலங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் நாங்கள் அந்த அல்லாஹ்விடத்தில் வினவப்படுவோம், விசாரிக்கப்படுவோம் என்பதை நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இந்த நேரங்களை, கால நேரங்களை சிறந்த முறையில் திட்டமிட்டு நாங்கள் முறையாக செயல்படுத்தக்கூடிய நேரத்தில் நாங்கள் இதனுடைய பலாபலங்களை நிறையவே நாங்கள் பார்க்கலாம். இன்று பொதுவாக எங்களுக்கு தெரியும், இன்றும் தான் அன்றும் தான் முஸ்லிமானவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் என்று பாகுபாடின்றி எத்தனையோ பேர் இந்த நேர முகாமைத்துவம், அதே போன்று நேர நிர்வாகம், நேர ஒழுங்கமைப்பு சம்பந்தப்பட்ட தலைப்புகளிலே பல ஆய்வாளர்கள் எழுதி கொண்டிருக்கின்றார்கள், பல வளவாளர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்லாமும் தன்னுடைய பங்கிற்காக இது சம்பந்தமாக அதிகமாகவே கரிசனை எடுத்து முக்கியத்துவம் கொடுத்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த நேரங்களை நாங்கள் சரியாக வெற்றிகரமாக நாங்கள் திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கு சில வழிமுறைகள் இருக்கின்றன. அதில் முதலாவது என்னென்னு சொன்னால், எங்களுக்கு இருக்கக்கூடிய நாளாந்தம் எங்களுக்கு இருக்கக்கூடிய வேலைகள், நாங்கள் என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டும் என்பதை முன்கூட்டியே நாங்கள் திட்டமிட்டு வைக்க வேண்டும். அந்த வேலைகளிலே பலவிதமான வேலைகள் இருக்கின்றன. சிலது கடமைகள் இருக்கின்றன, இன்னும் சிலது மேலதிகமானவைகள் இருக்கின்றன. சில வேலைகள் அவசரமாக செய்து முடிக்க வேண்டிய வேலைகள் இருக்கின்றன, இன்னும் சிலது தாமதமாக செய்தால் போதுமானது என்று இருக்கின்றன. இந்த எல்லா வேலைகளையும் நாங்கள் ஒன்றாக போட்டு கலந்து கொள்ளக்கூடிய நேரத்திலே தான் அந்த நேரத்தில் எங்களுக்கு பரக்கத்தும் இல்லாமல் போய்விடுகின்றது. உரிய நேரத்தில் உரிய வேலைகளை செய்து முடிக்கவும் முடியாமல் போய்விடுகின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, அது அழகான ஒரு வழிகாட்டில் நாங்கள் இஸ்லாத்திலே பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா கூறியதாக சொல்லுகின்றான், நாங்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அல்லாஹ் தஆலா கூறியதாக, வமா தகர்ரப இலைய அப்தி அஹப்ப இலைய பிஷையின் அஹப்ப இலைய மிம்மஃப்தரல்துஹு இலை. அதாவது நான் என்னுடைய அடியான் என்னின் பக்கம் நான் விரும்பக்கூடிய எந்த ஒரு செயலை விட அவனுக்கு நான் கடமையாக்கிய விஷயங்களை தவிர வேறு எந்தொன்றை கொண்டும் என்னுடைய அடியான் என்னை நெருங்கவில்லை என்பதாக சொல்லிவிட்டு சொல்கின்றான். வலா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபிலி ஹத்தா உஹிப்பஹு.
என்னுடைய அடியான் அதற்கு பின்னால் அந்த கடமையானவைகளை செய்துவிட்டு மேலதிகமான உபரியான வணக்கங்களின் மூலமாக என்னுடைய அடியான் என்னை நெருங்கிக் கொண்டே இருக்கின்றான், எதுவரை நான் அவனை விரும்பும் வரையில் என்று அல்லாஹ் சொல்கின்றான். எனவே அல்லாஹ் தஆலா இங்கே வித்தியாசப்படுத்தி காட்டுகின்றான். சில வேலைகள் இருக்கின்றன அவசியமாக கட்டாயமாக செய்ய வேண்டிய சில வேலைகள் இருக்கின்றன. இன்னும் சிலது இருக்கின்றன மேலதிகமான வேலைகள், அது செய்தால் நல்லம் என்று சொல்லக்கூடிய நாங்கள் சுன்னத் என்று சொல்லினோம், அது மாதிரி சில வேலைகள் இருக்கின்றன. எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? அல்லாஹ் தஆலா அழகா சொல்லி காட்டியிருந்த ஹதீஸுல் குதுசியிலே, அதாவது நான் கடமையாக்கிய ஒன்றை கொண்டே தவிர எந்த ஒன்றை கொண்டும் என்னுடைய அடியான் என்னை நெருங்கவில்லை. அப்படி என்றால் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டியது அந்த கடமைகளுக்குத்தான். மேலதிகமானதுக்கு அதற்கு முன்னால் முதலாவது கடமைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அது எங்களுடைய வணக்க வழிபாடுகளிலே மாத்திரமல்ல, குடும்ப வாழ்க்கையிலே, தொழில் வாழ்க்கையிலே, எங்களுடைய கல்வியிலே, எல்லா விடயத்திலையும் அவசியமான கட்டாயமான விஷயங்கள் என்ன என்பதை நாங்கள் பார்த்து அதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டியது இந்த இஸ்லாம் எங்களுக்கு அழகாக வழிகாட்டியிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்றுதான் நாங்கள் யாருக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லக்கூடிய நபியார் சொல்கின்றார்கள், உயர்ந்த கை தாழ்ந்த கையை விட சிறந்தது. அதாவது கொடுக்கக்கூடிய கை வாங்கக்கூடிய கையை விட சிறந்தது என்று சொல்லிவிட்டு அப்படி கொடுக்கக்கூடிய நேரத்தில் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை நபியை வழிகாட்டுகின்றார்கள். வபுத பிமன் தவுல், நீங்கள் யாருக்கு செலவு செய்து கட்டாயமோ அவருக்கு முதலாவதாக கொடுங்கள் என்று சொல்லி, அதாவது உங்களுடைய செலவினத்துக்கு கீழால் இருக்கக்கூடியவருக்கு தான் நீங்கள் அவர்களை தான் நீங்கள் முதன்மைப்படுத்த வேண்டும் என்று. அப்போ எந்த விடயத்தை நாங்கள் முதன்மைப்படுத்த வேண்டும் என்பது பற்றிய ஒரு வழிகாட்டலை இந்த ஹதீஸ் மூலமாக நபி அவர் எங்களுக்கு காட்டித் தருகின்றார்கள். அதே போன்றுதான் அந்தந்த வேலைகளை உரிய நேரத்தில் நாங்கள் செய்ய வேண்டும். அதன் மூலமாக இந்த எங்களுடைய நேர முகாமைத்துவம் சிறப்பாக அமைய காத்து கொண்டிருக்கின்றன. இந்த நேர முகாமைத்துவத்தை நாங்கள் சரியாக அமைத்து அதன் மூலமாக எங்களுடைய எல்லா வேலைகளையும் திட்டமிட்டபடி முடிக்கலாம். அந்தந்த வேலைகளை உரிய நேரத்திலே தாமதப்படுத்தாமல் செய்தது மூலமாக இன்று எங்களுடைய அதிகமானவருடைய பிரச்சனை இதுதான். அந்த உரிய நேரத்தில் அந்த வேலையை செய்யாமல் சோம்பலின் காரணமாக அல்லது வேறு வேறு பராக்குகளின் காரணமாக தாமதப்படுத்தி விடுகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அவர்கள் கேட்கின்றார்கள், அமல்களிலே மிகவும் சிறந்தது எது என்று கேட்ட நேரத்திலே சொன்னார்கள், அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, தொழுகையை அதற்குரிய நேரத்திலே தொழ வேண்டும். இது அந்தந்த நேரத்தில் அந்தந்த வேலையை செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் அழகாக இந்த ஹதீஸ் மூலமாக பார்க்கின்றோம். இதற்கு முன்னால் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூட சொல்கின்றான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபன் மௌகூதா. நிச்சயமா இந்த தொழுகை என்பது மனிதர்களுக்கு முஃமின்களுக்கு நேரம் வரையறுக்கப்பட்ட ஒரு கடமையாக இருக்கிறது என்று சொல்லி அந்தந்த நேரத்திலே தான் அதனை செய்ய வேண்டும் என்பதை பயிற்றுவிக்கக்கூடிய அமைப்பிலே ஐந்து நேர தொழுகைகளை ஐந்து வித்தியாசமான நேரங்களில் அல்லாஹ் தஆலா வைத்து உரிய நேரத்திலே அதனை நிறைவேற்றும்படி எங்களுக்கு வலியுறுத்துகின்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த வேலைகளை நாங்கள் உரிய நேரத்தில் நாங்கள் செய்யக்கூடிய நேரத்திலே தான் எங்களுக்கு அதன் மூலமாக சரியான பலன் கிடைக்கும் என்பதை நாங்கள் பார்க்கலாம்.
அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த வேலைகளை நாங்கள் செய்யக்கூடிய நேரத்தில் இவற்றையெல்லாம் எங்களுக்கு இந்த வேலைகளை எல்லாம் ஏற்படுத்தி தரக்கூடிய அல்லாஹ் தாலா. எனவே அவனிடத்தில் நாங்கள் அதிகம் அதிகமாக உதவி தேட வேண்டும். நிறைய வேலை பளுக்கள் இருக்கலாம், அந்த வேலைகளை எங்களை செய்ய முடியும் என்று, எங்களால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையும் இருக்கலாம். ஆனாலும் அதே நேரத்தில் அந்த வேலைகளை சரியாக செய்து முடிப்பதற்கு அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு தேவை. நபி அவர்கள் சொன்னார்கள், இஸ்தஇன் பில்லாஹி, நீங்கள் இஹ்ரிஸ் அலாமா யன்ஃபஉக, உங்களுக்கு எதெல்லாம் பயனளிக்கின்றதோ அந்த விஷயத்தில் நீங்கள் அதிகமான அக்கறை செலுத்துங்கள். வஸ்தஇன் பில்லாஹி, நீங்கள் அல்லாஹ் தாலாவை கொண்டு உதவி தேடுங்கள். வலா தஅஜஸ், அந்த வலா தஅஜஸ், அந்த விஷயத்தில் உங்களுக்கு இயலாமை என்ற உணர்வை ஏற்படுத்தி நீங்கள் அதனை விட்டு பின்வாங்கிவிட வேண்டாம் என்பதாக நபி அவர்கள் சொல்கின்றார்கள். அதன் மூலமாக அல்லாஹுடைய எங்களுடைய உரிய நேரத்தில் அந்த வேலைகளை செய்து முடிப்பதற்கு அல்லாஹுடைய உதவி எங்களுக்கு தேவை. அதே போன்றுதான் எந்த கடமையாக இருந்துன்னு சொன்னாலும் எந்த ஒரு விஷயத்தையும் அந்த உரிய நேரத்தில் சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடிய நேரத்தில் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாங்கள் செய்து முடித்துக் கொள்ள வேண்டும். இது அழகான ஒரு இஸ்லாமிய வழிகாட்டலாக இருக்கின்றது. நேர முகாமைத்துவத்தில் எங்களுக்கு நேரத்தை சரியாக வீணாக்காமல் பயன்படுத்தக்கூடிய அமைப்பில் நாங்கள் இந்த விஷயத்தை நாங்கள் கவனித்துக் கொண்டு சொன்னால் மிகவும் பெருமதியான ஒன்றாக இருக்கின்றது. அதாவது எங்களுக்கு தெரியும், அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் சொல்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுக்கு உபதேசிக்கக்கூடிய நேரத்தில் சொல்கின்றார்கள், இக்தனிம் ஹம்சன் கபுல ஹம்சின், அதாவது சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு அழகான ஒரு வழிகாட்டல் நபியார் சொல்கின்றார்கள். 5 விடயங்கள் வருவதற்கு முன்னால் 5 விடயங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். ஷபாபக கபுல ஹரமிக்க, வயோதிபம் வருவதற்கு முன்னால் உன்னுடைய வாலிபத்தை நீ பயன்படுத்திக் கொள். வயோதிபம் வந்தால் சில வணக்க வழிபாடுகளை சில வேலைகள் உன்னால் செய்ய முடியாது. அந்த வயோதிபம் வருவதற்கு முன்னால் உன்னுடைய வாலிபத்தை பயன்படுத்திக்கொள். வசிஹத்தக கபுல சகமிக்க, உனக்கு நோய் வருவதற்கு முன்னால் ஆரோக்கியத்தை சரியாக பயன்படுத்திக்கொள். வகினா அக கபுல ஃபக்ரிக, உனக்கு வறுமை வருவதற்கு முன்னால் உன்னுடைய வசதி வாய்ப்பை செல்வத்தை நீ பயன்படுத்திக்கொள். வஃபராக கபுல ஷுகுலிக, உனக்கு வேலை பளுகள் அதிகமாக வருவதற்கு முன்னால் உன்னுடைய ஓய்வு நேரத்தை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். வஹயாத்தக கபுல மௌத்திக, உன்னுடைய மரணம் வருவதற்கு முன்னால் உன்னுடைய வாழ்நாளை நீ சரியாக பயன்படுத்திக்கொள் என்பதாக சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் அதாவது முஸ்தத்ரக்குல் ஹாக்கிம் அதே போல் இப்னு ஹிப்பான் போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. என் அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு அழகான வழிகாட்டல் இந்த சஹீஹான ஹதீஸ் மூலமாக நபி உங்களுக்கு காட்டித் தருகின்றார்கள். இந்த உரிய நேரத்தில் அந்தந்த அதை இயலாமல் போகக்கூடிய கட்டம் வருவதற்கு முன்னால் அந்த நேரத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால் தான் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்கின்றார்கள், வஹுத் மின் சிஹ்ஹத்திக லிமரதிக, உன்னுடைய உடல் ஆரோக்கியம் இருக்கக்கூடிய காலத்தில் உன்னுடைய நோய்க்குரிய காலத்திலே செய்யக்கூடிய அந்த வேலைகளை நேர காலத்தில் செய்து முடித்துக்கொள், அதற்காக சேர்த்து வைத்துக்கொள். அதே போன்று ஒமின் ஹயாத்திக்க லிமோத்திக்க, உன்னுடைய மரணத்துக்காக வேண்டிய உன்னுடைய வாழ்நாளில் நீ எடுத்துக்கொள் என்பதாக அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள். என் அன்புக்குரிய சகோதரர்களே, இவ்வாறு எங்களுடைய பெரியார்கள் மாத்திரமல்ல சிறுவர்களுக்கும் இந்த நேர முகாமைத்துவத்தை அந்த சரியாக அவருடைய நேரங்கள் வீணாகாமல் அதனை பார்த்துக் கொள்வதற்காக எங்களுக்கு பலவிதமான வழிகாட்டல்களை செய்யலாம். எங்களுக்கு தெரியும், அதாவது அதிகமாக விடுமுறை காலங்களிலே வந்து வீணாக மாணவர்களும் தான் வாலிபர்களும் தான் தங்களுடைய காலங்களை கடத்துவதை நாங்கள் பார்க்கின்றோம். அவர்களுக்கு சரியான முறையில் வழிகாட்டல் அது எல்லாமே கலந்து தான், மார்க்க அறிவு விஷயங்களும் தான், பாடசாலை கல்வி சம்பந்தப்பட்டது தான், சில ஓய்வு நேரங்களில் அந்த ஓய்வு நேரங்களை மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட அமைப்பிலே பொழுதுபோக்குகளிலே கழிப்பதற்கும் தான், இந்த அனைத்துக்கும் சரியான ஒரு திட்டமிட்ட வழிகாட்டல் நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தில் அவர்களும் சிறு பிராயத்திலிருந்தே இந்த நேரங்களை வீணாக்காமல் பாதுகாத்துக் கொள்வதற்காக முயற்சிப்பார்கள். எனவே அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தை முறையாக பயன்படுத்தி அதன் மூலமாக அவன் எங்களிடத்திலே கேட்பதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கேள்விக்கு சரியான விடையை அளிப்பதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் துணை புரிவானாக. அகூலு கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலிஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தம் ஃபஸ்தக்ஃபிருஹு இன்னஹுல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய சமூகத்திலே பொதுவாக பரவி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆபத்து தான் இந்த நேரத்தை நாங்கள் வீணாக்கக்கூடிய செயல். அல்லாஹ் தஆலா எங்களுக்கென்று தந்திருக்கக்கூடிய இந்த கால நேரத்தை நாங்கள் பயனில்லாமல் வீண் களியாட்டங்களிலே வீண் விளையாட்டுகளில் நாங்கள் ஈடுபடுத்தி அதன் மூலமாக நேரத்தை வீணடிக்கக்கூடிய செயல் நாங்கள் இன்று பரவலாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம்தான். பெரியார்களும் தான், சிறார்களும் தான், இளைஞர்களும் தான், அனைவரிடத்திலும் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு குறையாக இதனை நாங்கள் பார்க்கின்றோம். இதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், முதலாவதாக எங்களுடைய ஈமானில் ஏற்படக்கூடிய பாதிப்பு. நாங்கள் ஏன் இந்த உலகத்திலே படைக்கப்பட்டோம் என்ற அந்த நோக்கத்தை நாங்கள் மறந்துவிட்டோம். அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்கின்றான், மனிதர்கள் ஜின்களை நாங்கள் அவர்கள் என்னை வணங்குவதற்காக வேண்டிய அன்றி நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே அந்த எங்களை ஏன் அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றான் என்பதை நாங்கள் சரியாக உணர்ந்து கொண்டோம் என்றால், எங்களுடைய கால நேரங்கள் அத்தனையையும் நாங்கள் பள்ளியிலே கழிக்கக்கூடிய வணக்கங்கள் மாத்திரமல்லாமல் எங்களுடைய முழு வாழ்க்கையையும் நாங்கள் வணக்கமாக நாங்கள் மாற்றிக்கொள்வதற்காக எங்களுடைய கால நேரங்கள் நாங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வோம். எனவே முக்கியமான பிரதானமான காரணமாக இதுதான் இருந்து கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக இன்று நாங்கள் பார்க்கிறோம், நிறைய இந்த பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் நிறைய வந்துவிட்டன. விசேஷமாக சொல்வதாக இருந்து சொன்னால் சமூக வலைத்தளங்கள். சில நேரங்களில் நாங்கள் அளவுக்கு அதிகமாக எங்களுடைய நேரத்தை அந்த சமூக வலைத்தளங்களிலே, அது ஃபேஸ்புக், அதே போன்று யூடியூப், வாட்ஸ்அப் போன்ற அந்த சமூக வலைத்தளங்களில் நாங்கள் கூடுதலான நேரத்தை நாங்கள் அனாவசியமாக கழித்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு பயனுள்ள ஒரு கட்டுரையை வாசிப்பது, அல்லது ஒரு பயனுள்ள ஒரு பயானை கேட்பது, அல்லது பயனுள்ள எங்களுடைய கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு தேடலை நாங்கள் மேற்கொள்வது, இது பரவாயில்லை. ஆனால் இது கூட நாங்கள் அளவோடு வைத்துக் கொண்டால் எங்களுக்கு அந்த நேரத்தை வீணடிக்காமல் நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இதுக்காக பெரிய முன்மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு வேலைப்பளுக்கு மத்தியிலே ஒரு அரசியல் தலைவராக, ஆன்மீக தலைவராக எல்லா வேலைப்பளுகளுக்கு மத்தியிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாட்களை, அவருடைய நாட்களை திட்டமிட்டபடி சரியாக அவர்கள் அதனை அதாவது அந்த கழித்திருப்பை நாங்கள் பார்க்கின்றோம். அவர்களுடைய அந்த நாளாந்த செயற்பாடுகளில் ஒன்றாக முக்கியமான ஒன்றை வைத்திருந்தார்கள்.
ஒவ்வொரு நாளும் அசருக்கு பின்னால் நபி அவர்கள் தன்னுடைய மனைவிமார்கள் அத்தனை பேருடைய வீட்டுக்கும் சென்று அவர்களை நலம் விசாரித்து அவருடைய தேவைகளை நிறைவேற்றிவிட்டு வருவார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஹதீஸ் வந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அவ்வளவு வேலைப்பளுகளுக்கு மத்தியிலேயும் குடும்பத்துக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி இருக்கின்றார்கள். அதே போன்று தான் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கின்றார்கள், நான் என்னுடைய சாட்சி மைமூனா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டில் ஒரு நாள் நான் தங்கினேன். அவர்கள் யார்? நபியுடைய மனைவி. நபியுடைய அந்த இரவு நேரத்துடைய அந்த நிலை செயற்பாட்டை பற்றி சொல்கின்றார்கள். அந்த இரவுடைய ஆரம்ப பகுதியில் தன்னுடைய மனைவி மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் சிறிது நேரம் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். பேசிக்கொண்டு விட்டு சிறிது நேரத்தில் தூங்க போய்விட்டார்கள். இரவுடைய கடைசி மூன்றில் ஒரு பகுதி வந்த நேரத்தில் எழுந்து அல்லாஹ் தாலாவை வணங்கி அவனிடத்தில் பிரார்த்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். அழகாக அந்த இரவை நபிகள் திட்டமிட்டு குடும்பத்துக்கும் நேரத்தை ஒதுக்கி தன்னுடைய கண்ணுக்குரிய உரிமையையும் கொடுத்து அல்லாஹுக்குரிய கடமையையும் அங்கே முறையாக செய்கின்றார்கள். இவ்வாறு திட்டமிட்டு நபி அவர்கள் எங்களுக்கு அந்த வழிமுறைகளை காட்டி தந்திருக்கின்றார்கள். நாங்கள் என்ன செய்கின்றோம் என்று பொதுவாக தூக்கக்கூடிய நேரத்திலையும் தான் ஏனைய நேரங்களிலும் அதிகமாக இந்த சமூக வலைத்தளங்களில் நாங்கள் நேரத்தை கடத்துகின்றோம். அதே போன்று சில நேரங்களில் நாங்கள் அதாவது எங்களுடைய ஃபோன்களில் செல்போன்களில் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அனாவசியமான அத்தியாவசியமான விஷயங்கள் மாத்திரமல்ல, அனாவசியமாக அடுத்தவர்களை பற்றியெல்லாம் நாங்கள் புறம் பேசிக்கொண்டு நீண்ட நேரம் நாங்கள் பேசக்கூடிய நேரத்திலையும் எங்களுடைய இந்த நேரம் அநியாயமாக வீணாகி விடுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று தான் சில நேரத்தில் சில சில இடங்களில் நாங்கள் கூட்டம் கூட்டமாக சேர்ந்து கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று அதிகமான வாலிபர்களுக்கு மத்தியிலே அதே போன்று மாணவர்களுக்கு மத்தியிலேயும் தான் அதிகமாக காணப்படக்கூடிய விஷயங்கள் ஒன்று தான் பாதையோரங்களிலே கூட்டமாக நின்று பேசிக்கொண்டிருப்பது. பெரும்பாலும் அவர்கள் பேசக்கூடிய விஷயத்தை பார்த்தால் ஒரு சமூகத்துக்கு நலவு செய்வதற்கோ அல்லது அவர்கள் தங்களுடைய கல்வி சம்பந்தப்பட்ட விஷயமோ அல்லது ஊருக்கு நலவு செய்வது அது பற்றி அல்ல, பெரும்பாலும் வீணான ஏதாவது ஒரு சினிமா பாட்டு சம்பந்தப்பட்ட அல்லது படம் சம்பந்தப்பட்டது அல்லது யாரையாவது ஒருவரை பற்றி குறிவைத்து இவ்வாறு ஏதாவது ஒரு வீண் பேச்சுக்களாகத்தான் பெரும்பாலும் இருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம். விசேஷமாக நாங்கள் பாதையோரங்களிலே பார்க்கின்றோம், அதிகமான இளைஞர்கள் இவ்வாறு கதைத்துக் கொண்டிருப்பார் அல்லது ஏதாவது யார் ஒரு நண்பருடைய வீட்டை எடுத்து அந்த வீட்டிலே உட்கார்ந்து கதைத்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இவ்வாறு நாங்கள் செய்வதன் மூலமாக அதே போன்று தான் நாங்கள் அதிகமாக இது போன்ற நாங்கள் நிகழ்ச்சி அதிகமாக நாங்கள் எங்களுடைய ஊர்களிலே காண்கின்றோம். இவைகளெல்லாம் நேரத்தை வீணடிக்கக்கூடிய செயற்பாடுகள். இந்த செயற்பாடுகள் நாங்கள் இப்பொழுது செய்கின்றோம். நாங்கள் யோசிக்கலாம், நண்பர்களுடன் நாங்கள் டைம் அதாவது நேரம் கழிக்கத்தானே வேண்டும் என்று கழிக்கத்தான் வேண்டுமானால் அளவுக்கு அதிகமாக போகக்கூடிய நேரத்தில் அது வீண் பேச்சுக்கெல்லாம் வந்து அது வேறு வேறு கேள்விகளுக்கெல்லாம் எங்களுக்கு அதனை இட்டு சென்றுவிடும். அன்புக்குரிய சகோதரர்களே, கடைசி ஒரு விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். நாங்கள் இரண்டு சந்தர்ப்பங்களிலே மனிதன் கை செய்தப்படக்கூடிய இரண்டு சந்தர்ப்பங்கள் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சுட்டி காட்டுகின்றான். ஒன்று அவனுடைய மரணத்துடைய நேரத்தில், அதாவது தான் இந்த உலகத்திலே தனக்கு கிடைத்த அந்த நேரத்தை வீணடித்ததன் காரணமாக கை செய்தப்படக்கூடிய இரண்டு நேரங்கள். ஒன்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி அன் யஅதி அஹதக்குமுல் மௌத். நாங்கள் உங்களுக்கு அளித்த ரிசுக் அளித்தவற்றை நீங்கள் செலவழிங்கள். எதற்கு முன்னால் தெரியுமா? மின் கப்லி அன் யஅதி அஹதக்குமுல் மௌத் ஃபயக்கூல ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப். அதாவது உங்கள் ஒருவருக்கு மரணம் வந்து அந்த நேரத்தில் என்னுடைய இறைவா என்னை இன்னும் கொஞ்சம் தாமதப்படுத்தி விட்டால் நன்றாக இருக்கும் என்பதாக கெஞ்சக்கூடிய நேரம் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வலன் யுஅஹிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜா அஜலுஹா. எந்த ஒரு ஆத்மாவும் அதற்குரிய தவணை வந்துவிட்டேன்னு சொன்னால், கெடு வந்துவிட்டேன்னு சொன்னால் அல்லாஹ் தஆலா ஒருபோதுமே பிற்படுத்த மாட்டான். எனவே மரணத்துடைய நேரத்தில் அந்த விட்ட நேரங்களை பற்றி நாங்கள் கவலைப்படக்கூடிய, கை சேதப்படக்கூடிய ஒரு நேரமாக அது இருக்கின்றது. அடுத்ததாக மறுமையிலே அதனை பற்றியும் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், வஹும் யஸ்தரிஹூன ஃபீஹா. அந்த நரகத்தில் அவர்கள் சத்தமிட்டு கதறிக்கொண்டிருப்பார்கள். ரப்பனா அஹ்ரிஜ்னா இலா, அதாவது ரப்பனா அஹ்ரிஜ்னா நஅமல் சாலிஹன் கைரல்லதி குன்னா நஅமல். யா அல்லாஹ், எங்களை நீ இந்த இடத்தை விட்டு எங்களை வெளியேற்றி மீண்டும் உலகத்துக்கு அனுப்பிவிடு. நஅமல் சாலிஹன் கைரல்லதி குன்னா நஅமல், ஏற்கனவே செய்யாத நல்ல அமல்கள் நிறைய நாங்கள் செய்துவிட்டு வருகின்றோம் என்பதாக அல்லாஹ் தாலாவிடத்திலே கெஞ்சுவார்கள் என்று இந்த இரண்டு வசனங்களை நாங்கள் நன்றாக சிந்தித்துக் கொள்ள வேண்டும். இதே நிலைமை நாளை மறுமையில் எங்களுக்கு வந்துவிடக்கூடாது. அல்லாஹ் தாலா தந்த இந்த கால நேரம் பொன்னானது. அந்த நேரத்தை நாங்கள் வீணடித்துவிட்டு அல்லாஹ் தாலாவிடத்திலே கேள்விகளுக்கு பதிலும் சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். அதே போன்று இந்த வசனத்திலே சொல்வதை போன்று நாளை மறுமையிலே மரணத்துடைய நேரத்திலேயும் மறுமையில் நாங்கள் கை சேதப்பட வேண்டிய, கவலைப்பட வேண்டிய நிலைமை ஏற்படும். எனவே அது போன்ற அந்த கெட்ட முடிவுகளை விட்டும் வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.